வணக்கம் நண்பர்களே, பல்வேறு மூலிகையின் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்த்து கொண்டிருப்பது கோவைக்காய். இந்த கோவைக்காய்க்கு வந்து ஐவி கார்டு என்று ஆங்கிலத்தில் ஒரு பேர் உண்டு. இது தொண்டைக்காயின்னு சொல்லி தெலுங்கில் அழைக்கிறார்கள். இன்னொரு கொண்டுரு அப்படின்னு சொல்லி கூட இன்னொரு ஒரு அடைமொழியும் இது கொண்டு உண்டு. இந்த கோவை இலையை வந்து நம்ம அரைத்து ஸ்கின்னில் வந்து அப்ளை பண்ணும்போது ஹெர்ப்ஸ் ஜாஸ்டர்னு சொல்லக்கூடிய அக்கினால் ஏற்படக்கூடிய அந்த கொப்பளங்கள் வந்து காய்ந்து விழுந்துவிடும். அதே போல் இந்த கீரையை வந்து சமைத்து சாப்பிடும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சுகளும் வந்து வெளியேறும். வாய் முதல் ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்ற வல்லமை படைத்தது. அதே போல் இதை உள்ளுக்கு சாப்பிடும் பொழுது ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ட்ரைனஸ் மற்றும் அந்த ஸ்கின்ல ஏற்படக்கூடிய கொப்பளம் போல இருக்கக்கூடிய அந்த கருப்பாக மாறிவிடும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சரியாகிவிடும். இந்த கோவை வந்து நல்லா பழுத்திருக்கும் போது இந்த மாதிரி சகப்பாக வந்து மாறும். இதை வந்து நம்ம அப்படியே வந்து சாப்பிடலாம். நல்லா அற்புதமான டேஸ்ட் வந்து இருக்கும். இது கிராமப்புறங்களில் குழந்தைங்களை வந்து இது ஸ்லேட் பலகைக்கு வந்து இந்த இது வந்து காய் அல்லது இலைகளை வந்து தேய்ப்பார்கள். தேய்க்கும் போது அது நல்லா பாலிஷ் மெருகூட்டும். அதே போல் உங்களோட ஸ்கின்களுக்கு வந்து நல்ல ஹெல்த் வந்து கொடுக்கும். லிவர் ஹெல்த்தையும் வந்து நல்லா பேணி காக்கும்.